அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ்க. இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட உள்ளங்களுக்கும், அனைத்து குருமார்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களுடன் நான் இங்கு எதை பற்றி பதிவிடுகிறேன் என்றால், நம் முன்னோர்கள் காலகாலமாக ஒரு ஆண் பெண் இருவாளருக்கும் திருமண வயதை அடைகின்ற பொழுது எவ்வாறு அந்த திருமண பொருத்தங்களானது பார்க்கப்பட்டு இரு மனங்களை ஒன்றிணைத்து இல்லற வாழ்வு தன்னை பெரியோர்கள் வழிகாட்டி அதன்படி நடக்கவும் செயல்படவும் எவ்வாறு வழிமுறைப்படுத்தினார்கள் என்பதை சாஸ்திர மரபுகளிலே நம் முன்னோர்கள் தெளிவாகவும் அற்புதமாகவும் கூறி சென்றுள்ளார்கள். இதில் என்னவென்றால், ஒரு ஆண் ஜனன காலகட்டத்தில் அதனுடைய லக்கினம், பெண் ஜனன காலகட்டத்தில் அதனுடைய லக்கினம், இந்த தன்மைகளுக்குட்பட்டு அந்த 12 பாகங்களில் இடம்பெறக்கூடிய ஒரு ஆண் ஜாதகத்தில் ராகு கேது சுக்கிரன், பெண் ஜாதகத்தில் அதை போன்றே ராகு கேது சுக்கிரன், இந்த கிரக நிலைகளினுடைய தன்மைகள் எவ்வாறு அமைவு பெற்றுள்ளதோ, நட்பு, ஆட்சி, உச்சம், நீசம், சமம், பகை, இந்த தன்மைகளை பொறுத்தும் நட்சத்திர காரகத்தன்மைகளை பொறுத்தும் கிரக ஆதிபத்திய காரகத்தன்மைகளை பொறுத்தும் சாஸ்திர மரபுகளை தெல்ல தெளிவாக பரிசீலிக்கப்பட்டு வழி வழியே நம் முன்னோர்கள் பொருத்தங்கள் இதனுடைய அடிப்படையில் தான் பார்க்கப்பட்டு திருமணங்கள் நடத்தி சிறப்பாகவும் தெளிவாகவும் பயன்படுத்தி வந்துள்ளனர். அதையும் தாண்டி அன்றைய காலகட்டங்களில் பெயர் நாமத்திற்கென்று தனித்துவம் கொடுக்கப்பட்டு அந்த பெயர் நாமத்திற்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களை கொண்டு சில கிரக அடைவுகளை வைத்து முக்கியமான பொருத்தங்களாகிய அந்த ஆண் பெண் இருவாளர் இணைகின்ற பொழுது ஆயுள் தீர்க்கமாக உள்ளதா, குழந்தை செல்வம் திருப்தியாக கிடைக்கின்றதா, வேலை அணுகுமுறை, அந்த பெண்ணுக்குண்டான மாங்கல்யம், இதனுடைய தன்மை தெளிவாகவும் உறுதியாகவும் அந்த வாழ்க்கை பயணம் முழுவதுமாக நல்லபடியாக கடந்து விடுவார்களா என்ற அடிப்படையில் அந்த திருமணமானது திருப்திகரமாகவும் நல்ல சிறப்பாகவும் நடைபெற்றது. ஆனால் இன்றைய கால மரபுகளில் சாஸ்திர முக்கியத்துவங்கள் அடிப்படையில் 10 பொருத்தங்களாக எடுக்கப்பட்டு அதில் முக்கியமாக சில பொருத்தங்கள், தனம் இல்லை என்றால், கணம் இல்லை என்றால், யோனி இல்லை என்றால், ராசி இல்லை என்றால், ராசி அதிபதி இல்லை என்றால், வசியம் இல்லை என்றால் திருமணம் செய்யக்கூடாது என்று பல்வேறு விதமான கோணங்களில் பல்வேறு விதமான கருத்துக்களினால் எத்தனையோ திருமணங்கள் தடைப்படுவதும் பின்னோக்கி தள்ளப்படுவதும் காலதாமதம் ஏற்பட்டு வயது கூடியும் காணப்படுகின்றது.
முன்னோர்கள் குறிப்பிட்ட வயதிலும் குறிப்பிட்ட பருவத்திலும் திருமண முடிவுகள் எடுக்கப்பட்டு பெயர்நாம அடிப்படையிலையும் கிரக அடிப்படையிலையும் தேவ ஸ்தானங்களில் மலர்கள் வைத்து பூ கேட்பதன் மூலியமாகவும் அன்றைய கால மரபுகளில் திருமணம் நடத்தி வைத்தார்கள். அந்த திருமண நிகழ்வுகளில் பார்த்தோமெனில் நிம்மதியான குடும்பம், நிம்மதியான வாழ்வு, நிலையான இருப்பிடம், நிலையான தொழில், வம்சாவளிகள், வாரிசுகள் நீண்ட காலம் தீர்க்க ஆயுளுடன் செல்வ செழிப்புடன் நன்றாக வாழ்ந்தும் தன்னுடைய வம்சங்களுக்கு தேவையானதை சேமித்தும் வைத்து சென்றுள்ளனர். ஆனால் இன்றைய கால மரபுகளில் பொருத்தங்கள் தெளிவாக 10 பொருத்தம், 10 பொருத்தங்களும் தெளிவாக பார்க்கப்பட்டு பண்ணக்கூடிய திருமணங்கள் எத்தனை குடும்பங்கள் நிம்மதியாக வாழ்கின்றன? திருமணம் ஆன உடனே 6 மாதத்தில் விலகுவதும், ஓராண்டில் விலகுவதும், 3 மாதத்தில் விலகுவதும், இப்படி பல்வேறு விதமான குடும்ப அம்சங்களில் இந்த திருமண பொருத்தத்தினால் பல்வேறு விதமான பக்க விளைவுகளும் இடையூறுகளும் சந்தித்து நிம்மதியற்று போய்த்தான் கிடைக்கின்றதே ஒழிய எந்த ஒரு குடும்பமே சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் வாழ்வதாக இங்கே காணப்படவில்லை. அதையும் தாண்டி பொருத்தத்தில் என்ன இங்கு தென்படுகிறது? ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண வைபோகம் நிகழும் அந்த கால நேரம் வருகின்ற பொழுது லக்னித்துவம் என்று சொல்லக்கூடிய ஜனன புள்ளி, ஆணுடைய ஜனன புள்ளி, பெண்ணுடைய ஜனன புள்ளி, இந்த இரு புள்ளிகளினுடைய அடிப்படையில் சுக்கிரனுடைய தன்மை எந்த அளவுக்கு பலம் பெற்றுள்ளது, ராகு கேதுகளுடைய தன்மை எந்த அளவுக்கு பலம் பெற்றுள்ளது, இதை பொறுத்து தான் அந்த இரு மனங்கள் இணைவு பெற்றால் அந்த திருமணமானது நிம்மதியாக வாழ்ந்தும் வம்சங்களை பார்த்தும் செல்வ வளத்துடனும் நல்ல சிறந்த இந்த சமுதாயத்தில் நல்ல பண்பாட்டுடனும் வாழ்வார்கள் என்பது முன்னோர்களுடைய சாஸ்திர இயல்பு. இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அடுத்தடுத்து வரும் சந்ததிகள் இந்த திருமண பொருத்தத்தினால் எந்த விதமான ஒரு புதிய ஒரு கண்டுபிடிப்போ, ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு அறிவியல் பூர்வமான நம்ம முன்னோர்கள் காட்டி சென்ற அந்த சித்தர்களுடைய அணுகுமுறையை தெல்ல தெளிவாகவோ சரியான முறையோ இன்னும் யாரும் கொடுக்கப்படவில்லை. பொருத்தங்கள் என்றால் என்ன? அந்த பொருத்தங்கள் எவ்வாறு சேர்க்கப்படுகின்றன? ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த இல்லற வாழ்வு ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த மன வாழ்க்கையானது நிம்மதியாக இருக்குமா? அந்த நிம்மதியான வாழ்வில் வாரிசுடனே கிடைக்குமா? பிழைப்புக்கு தொழில் நிலையாக அமையுமா? மண்மனை சிறப்பாக தான் குடியிருக்க நிம்மதியாக தன் சொந்த உழைப்பில் வருமானம் பெற்று மனை அமைத்தல், பொருளாதார மேம்பாடு, வண்டி வாகன சுகம், முன்னோர்களை போன்று தாமும் வாழ்ந்து தமக்கு பின்னிட்டு வரக்கூடிய வம்சாவளிகளுக்கு தேவையான பொருளாதார தேவைகளை பண்ணிவிட்டு செல்ல முடியுமா? இப்படி பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தக்கவாறு அந்த மன பொருத்தத்தை தெளிவாக தேர்ந்தெடுப்பது சரியாக பார்த்தோமெனில் ஜோதிட மரபுகளில் ஆன்றோர்களும் சான்றோர்களும் மூல நூல்களில் அதிகப்படியான அளவு தெளிவாக எழுதி வைத்து சென்றுள்ளனர். அதை தெல்ல தெளிவாக எடுத்து பகிர்கின்ற பொழுது சரியான அளவில் கொடுத்தால் திருமணங்களும் நிம்மதியாக இருக்கும், குடும்பங்களும் நிம்மதியாக இருக்கும். இங்கு நான் சொல்ல வருவது என்னவெனில், பொருத்தத்தினால் எத்தனை குடும்பங்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் எனது கேள்வி. 10 பொருத்தம் உள்ளது. அந்த பொருத்தம் பார்த்து திருமண அமைப்பு பெற்ற குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தர அடிப்படையிலும் வாழ்வாதார அடிப்படையிலும் தொழில் அடிப்படையிலும் குடும்ப நிம்மதியிலும் தரமற்று பின்னோக்கி தள்ளப்பட்டு தன்னுடைய வாழ்வானதானது சீர்குலைக்கப்பட்டும் இருக்கின்றது. பொருத்தம் பார்க்காமல் இணைகின்ற திருமணம் நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் பெயர் நாமத்தில் பார்க்கக்கூடிய திருமணங்கள் கூட 100% வெற்றியாக போய் கொண்டிருக்கின்றது. ஜாதக ரீதியாக பார்க்கப்படும் திருமணங்கள் இன்றைய காலகட்டங்களில் அதிகப்படியானவர்கள் பின்னோக்கி தள்ளப்பட்டும் பாதிக்கப்பட்டும் முரண்பாடாக காணப்படுகின்றது. எதனால்? இதில் அதி முக்கியமான கருத்து என்னவென்றால், ஒரு ஜனன ஜாதகத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் ராகு, கேது, சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுடைய தன்மைகள் எவ்வாறு ஒரு ஜனன ஜாதகத்தில் அமைக்கப்பட்டுள்ளதோ அதை தெளிவாக பார்த்து பொருத்தப்பட்டால் மன வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும், வாரிசும் உடனே கிடைக்கும், வேலையற்ற குடும்பங்களுக்கு வேலையும் அமையும், மண்மனை அமைப்பு அற்ற குடும்பங்களுக்கு மண்மனை அமையும், எதிர்கால வம்சங்களுக்கு தேவையான அடிப்படைகளை சரியான வழிபாதையை முன்னோர்கள் காட்டி சென்றுள்ளார்கள். அதை சரியாக காட்டினால் வாழ்வும் நிம்மதியாக இருக்கும், மனவாழ்வும் திருப்தியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.